ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தினாலே Praise Media நேயர்கள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த Jesus கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல்களை நான் கொண்டு வருகிறேன். இந்த நேரத்திலும் கூட கல்வாரியில் உனக்காக ஒருவர் என்கின்ற தலைப்பின் கீழாய் உங்களோடு சேர்ந்து நம்முடைய ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை நாங்கள் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள நான் வாஞ்சிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன், நீங்கள் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளலாம். ஏசாயா தீர்க்க தரிசியின் புத்தகம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் திருப்பிக் கொள்ளலாம். ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் மரணத்தை ஜெயமாக விளங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஆமேன். அன்புக்குரிய என் தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பிரைஸ் மீடியாவுடைய வாசகர்களே, ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்கிற ஒரு தேவ செய்தியானது உலகத்திலே மிகுந்த மகிழ்ச்சியை Jesus கிறிஸ்து பிறந்த பொழுதிலே உண்டாக்கினதை காட்டிலும் நம்முடைய இரட்சகராகிய Jesus கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்கிற அந்த நல்ல செய்தியானது அதை காட்டிலும் மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தேவ செய்தியாயிருக்கிறது. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நாங்கள் கிறிஸ்துமஸை எவ்வளவுக்காய் நாங்கள் அதை முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, ஆனால் உயிர்த்தெழுதலுக்கு இன்னைக்கு உலகம் முழுவதும் அதற்கு முக்கியத்துவத்தை கொடுப்பதில்லை. ஆனால் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, என்னுடைய ஜீவியத்திலே அந்த கிறிஸ்துமஸ் நாட்களை தாண்டி உயிர்த்தெழுந்த நாட்களிலே தான் நாம் அதிகமாய் ஆண்டவரிடத்திலே அதிக சூழ்நிலைகளிலே நம்முடைய அவதானத்தை செலுத்த வேண்டியவர்களாய் காணப்படுகிறோம். காரணம், நம்முடைய ஆண்டவராகிய Jesus கிறிஸ்து மனிதனுக்காய் தன்னுடைய ஜீவனை கொடுத்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி மனிதனை மீட்டு கொண்டார். ஆகவே இங்கே குறித்து வேதாகமத்திலே இருந்து Jesus கிறிஸ்து ஏன் பூமிக்கு வர வேண்டும், ஏன் அவர் கல்வாரியிலே நமக்காய் தன்னுடைய ஜீவனை கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து பார்த்து, அதே வேளையிலே Jesus கிறிஸ்து அவருடைய உயிர்த்தெழுதலுடைய மகிமையிலே எங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பங்கு இருக்கிறது, ஏன் இந்த உயிர்த்தெழுதலுடைய காரியத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பதை குறித்து நாங்கள் இந்த வேளையிலே நாங்கள் பார்க்க போகிறோம். என் அருமையான தேவ ஜனமே, JesusChrist இந்த பூமியிலே வந்தது நான் அடிக்கடி என் திருச்சபையில கூட நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு காரியம், சாக பிறந்த ஒரே தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய JesusChrist தெய்வம் தான். இந்த காலை வேளையிலே கூட என் திருச்சபையிலே நான் பகிர்ந்து கொண்ட பொழுதிலே கூட ஒரு காரியத்தை சொன்னேன். நீங்கள் ஏன் துக்கமுகமாயிருக்கிறீர்கள்? ஏன் நீங்கள் துக்கமுகமாயிருக்கிறீர்கள்? இயேசு மரித்து போய்விட்டார் என்பதற்காகவா நீங்கள் துக்கமுகமாயிருக்கிறீர்கள்? இல்லை, இன்றைக்கு JesusChrist மரித்தது நமக்கு சந்தோஷமான விடயம் என்று சொன்னேன். காரணம், JesusChrist உயிர்த்தெழாவிட்டால், JesusChrist எனக்காய் மரிக்காமல் விட்டால், JesusChrist எனக்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்தாமல் விட்டால், மனிதனாகிய நமக்கு, மனிதர்களாகிய நமக்கு ஒரு விடுதலை கிடையாது. உலகம் பாவத்துக்குள்ளே அடிமைப்பட்டிருந்த பொழுதிலே, உலகம் பாவத்துக்குள்ளே நம்முடைய ஜீவியத்தை செலுத்தி கொண்டிருந்த பொழுதிலே, என்னுடைய ஆண்டவர் பாவத்துக்கு கிரியமாய் பிதா அவருடைய சித்தத்தை செய்யும்படியாய் இந்த பூமிக்கு அவர் இந்த பூமியிலே வந்த ஒரே தெய்வம் JesusChrist மாத்திரமே. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது ஆதியாகமத்தின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே, மனிதன் பாவம் செய்த பொழுதிலே முதல் மனிதன் ஆதாம் ஏவாள் தேவனுடைய சொல்லை கேட்காதபடிக்கு பாவம் செய்ததினாலே பாவத்தின் சம்பளமாகிய மரணமும் மனிதனுக்குள்ளே பிரவேசித்தது. மனிதனே பாவத்தை வருவித்து கொண்டான், மரணத்தை வருவித்து கொண்டான். நல்ல வாழ்க்கையை கொடுத்த கடவுள், மனிதனுக்கு நல்ல வாழ்வை சுபிட்சமான எதிர்காலத்தை கொடுத்த தெய்வம் மரணத்தை கொடுக்கவில்லை. ஆனால் மனிதனே கடவுளத்தில் இருந்தல்ல, தானே அதை பெற்று கொண்டிருக்கிறான். ஆகவே மனிதன் பாவம் செய்தபடினாலே அந்த பாவத்துக்கு கிரியமாய், பாவத்துக்கு தண்டனையாய் இருக்கக்கூடிய மரணத்தை ஜெயமாக விழுங்க வேண்டுமாக இருந்தால் பரிசுத்த இரத்தம் சிந்தப்பட வேண்டியதாக இருந்தது. பாவத்துக்காய் ஒரு மனிதனினாலே இரத்தம் சிந்தப்பட கூடாத காரியமாக இருந்தது. ஒரு மனிதனினாலே சிந்தப்படுகிற இரத்தமானது அவனுடைய வாழ்க்கையிலே பாவத்தை மன்னிக்க முடியாது. அவர் பரிசுத்த இரத்தம் சிந்தப்பட வேண்டியதாக இருந்தது. ஆகவே அந்த பரிசுத்த இரத்தத்தை யார் சிந்துவார்கள், பிதாவுடைய வேலையை யார் செய்வார்கள் என்று பார்க்கின்ற பொழுதே நம் இரட்சகராகிய ஆண்டவராகிய JesusChrist நான் இருக்கிறேன் என்று சொல்லி பிதாவுடைய சித்தத்தை செய்ய அவர் வந்தார். அவர் தன்னுடைய வேலையை அவர் செய்தார். இந்த அன்புக்குரிய என் தேவ பிள்ளைகளே, JesusChrist இந்த உலகத்திலே வந்து 33.5 ஆண்டுகள் மனிதனாய் சஞ்சரித்து 100க்கு 100% மனிதனாய், 100க்கு 100% தேவனாய் இந்த உலகத்திலே அவர் திரிந்தார்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் இந்த பூமியிலே அவர் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி. ஏன் சுற்றி திரிந்தார்? மனிதனை மீட்கும்படியாய் பிதாவின் சித்தத்தை செய்ய வந்த நம்முடைய ஆண்டவர் இந்த பூமியிலே வந்த பொழுதிலே அநேகருடைய மக்களுடைய வாழ்க்கையிலே பாவம் சாபம் நிறைந்த ஒரு சூழ்நிலையின் மத்தியிலே என் ஆண்டவர் தன்னை ஆகுதியாக கொடுக்க வந்தார். உலக சரித்திரத்தை நீங்கள் புரட்டி பாருங்கள். இன்றைக்கு அநேகர்கள் மரித்து போனார்கள், அநேகர் மரித்தார்கள், அநேக யுத்த வீரர்கள் யுத்த புருஷர்கள் மரித்து போனார்கள், அநேக தலைவர்கள் மரித்து போனார்கள். ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் எழும்பினதாக சரித்திரம் சொல்லவில்லை. ஏன்? வேதாகமத்திலே நாங்கள் வாசிக்கின்ற பொழுதிலே, பாவம் பெருகின பொழுதிலே, பாவம் சூழ்ந்து கொண்ட பொழுதிலே தேவன் மனிதன் மத்தியிலே மனஸ்தாபப்பட்டார். அவனை உருவாக்கினதை குறித்து ஆண்டவர் வேதனைப்பட்டார். ஏன்? பாவத்திலே மனிதன் வாழுகிறான், அவனுக்கு ஒரு மீட்பை கொடுக்கும்படிக்கு ஒரு கிரியத்தை கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அந்த கிரியத்துக்காகவே கல்வாரியில் உனக்காக எனக்காக நம்முடைய ஆண்டவர் வந்தார். பாவத்தின் சம்பளத்தினுடைய மரணத்தை ஜெயமெடுக்க வேண்டுமாக இருந்தால் என் ஆண்டவர் உனக்காய் அவர் மரிக்க வேண்டும். ஆகவே யோசித்து பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் தான் சாவதற்காய் பிறந்த ஒரே தெய்வம் JesusChrist. அவர் சிலுவையிலே மரிப்பதற்காய் வந்த பொழுதிலே, பிதாவின் சித்தத்தை செய்வதற்காய் வந்த பொழுதிலே, நீங்கள் வாசித்த வார்த்தையின் படிக்கு அவர் மரணத்தை ஜெயமாக விளங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து, எல்லா முகங்களிலும் இருந்து என் ஆண்டவர் கண்ணீரை துடைக்கும்படிக்கு இந்த நாட்களிலே நீ கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, என் ஆண்டவர் ஏன் மரணத்தை அவர் சுவை பார்க்க வேண்டும்? ஆவி, ஆத்மா, சரீரம். ஆவி தேவன் கொடுத்த காரியமாயிருக்கிறது. மனிதன் மரணமடைகிற பொழுதிலே ஜீவனை தந்த தேவனிடத்திலே அந்த ஆவி போகிறது. சரீரம் மண்ணுக்கு மண்ணாய், புழுதிக்கு புழுதியாய், சாம்பலுக்கு சாம்பலாய் அது கலக்கப்பட போகிறது. இந்த ஆத்மாவுக்கு என்ன விடுதலை இருக்கிறது? இந்த ஆத்மாவுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை தேவையாக இருக்கிறது? இந்த ஆத்மாவுக்கு தான் ஒரு விடுதலை அவசியமாக இருக்கிறது. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, பரலோகம் எவ்வளவு நிச்சயமுள்ளதாக இருக்கிறதோ நரகமும் அவ்வளவு நிச்சயமுள்ளதாய் இருக்கிறது. காரணம், மனிதனுக்காய் ஆண்டவர் நரகத்தை உண்டாக்கவில்லை, நரகத்தை தோற்றுவிக்கவும் இல்லை. நரகம் மனிதனுக்காய் உருவாக்கப்பட்ட ஒரு காரியமும் அல்ல. பிசாசுக்கும் அவனுடைய சேனைகளுக்கும் மாத்திரமே நரகம் உண்டாக்கப்பட்டிருந்தது. எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் கல்வாரி இரத்தத்தின் சிந்துதலின் மூலமாய் பரலோகத்தை என் ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். எங்களுடைய ஜீவியத்தில் பரிசுத்தமாய் வாழ்ந்து பரிசுத்தமாய் ஜீவித்து அவருக்காய் வாழுகிற பொழுதிலே அந்த நித்திய ஜீவனை என் ஆண்டவர் தருகிறவராயிருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயமாக விளங்கி இருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயம் எடுத்த முதல் பேரானவராயிருக்கிறார். அந்த நிச்சயத்துக்குள்ளதான் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம் தங்கியிருக்கிறது.
அந்த JesusChrist முதல் பலனாய் அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாளிலே அவர் உயிரோடு எழுந்ததுதான் உலகத்துடைய வெற்றி சிறந்த செய்தியாக இருக்கிறது. பிரியமானவர்களே, JesusChrist சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிரோடு எழும்பாமல் போயிருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவத்துக்கான, சாபத்துக்கான, கிரியத்துக்கான ஒரு முடிவு உண்டாக்கப்பட்டிருக்காது. என் அன்புக்குரியவர்களே, JesusChrist மரித்து உயிர் தெழுந்தபடினாலே தான் இன்றைக்கு தைரியமாய் மகிழ்ச்சியோடு கூட உங்களுக்கு முன்பதாய் அந்த உயிர் தெழுந்த JesusChrist வின் நல்ல செய்தியை உங்களுக்கு முன்பதாய் நான் கொண்டு வருகிறேன். உலகத்தின் அநேக தலைவர்கள் மரித்தார்கள், அடக்கம் பண்ணப்பட்டார்கள். இன்று வரைக்கும் அந்த கல்லறைகள் துருப்பிடித்து இருக்கிறது. அந்த கல்லறைகள் பாழாய் போய் கிடக்கிறது. அந்த கல்லறைகள் வேண்டாதவரை பொருளாய் மாறி இருக்கிறது. JesusChrist வின் கல்லறை மாத்திரமே இன்றைக்கு திறந்திருக்கிறதை நாங்கள் காணலாம். JesusChrist வுடைய கல்லறை மாத்திரமே இன்றைக்கு அந்த இடத்திலே திறக்கப்பட்டதாய் இன்றைக்கு காணப்படுகிறது. காரணம் என்ன? JesusChrist உயிரோடு எழுந்திருக்கிறார், உயிரோடு எழுந்திருக்கிறார். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், JesusChrist வுடைய பிறப்பு எவ்வளவு சந்தோஷமான செய்தியோ அதை காட்டிலும் எனக்கும் உங்களுக்கும் JesusChrist வின் உயிர்த்தெழுதல் மிக மகிழ்ச்சியான ஒரு சேவ செய்தியாயிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த பூமியிலே இருந்த பொழுதிலே அநேகரை உயிரோடு எழுப்பி இருக்கிறார், அநேகரை உயிரோடு எழுப்பி இருக்கிறார். லாசரு மரித்த பொழுதிலே அவருடைய சகோதரிகள் சொன்னார்கள், ஆண்டவரே நீர் இருந்தால் என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று கேட்ட பொழுதிலே அவர் சொன்னார், கடைசி நாட்களிலே அவளுடைய விசுவாசம் அப்படித்தான், கடைசி நாளிலே என் தம்பி அவன் உயிரோடு எழும்புவான் என்று சொல்லி, இல்லை நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நீ இன்றைக்கே காணுவாய் என்று சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவை என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, என்னுடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிற தெய்வம், உயிரோடு இருக்கிற ஜீவிக்கிற தெய்வம். உங்களுக்கு ஒரு சவாலை நான் முன்வைக்க நான் விரும்புகிறேன். என் ஆண்டவர் சிந்திய ரத்தம் வீணாய் போவதில்லை. என் தெய்வம் சிந்திய ரத்தம் வீணாய் போனதில்லை. 510 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலே இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட 750 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் என்னுடைய ஆண்டவர் சிந்திய ரத்தம், என் ஆண்டவர் சிந்திய ரத்தம் அவர்களுக்காகத்தான். இன்றைக்கு உலகத்திலே அவரை ஏற்றுக்கொள்ளாத கோடிக்கணக்கான ஜனங்கள் உண்டு, கோடிக்கணக்கான இன மக்கள் உண்டு. ஏன் நம்முடைய தேசத்தில் கூட 37,000 கிராமங்களுக்கு மேலே இருக்கிறது. இன்னைக்கு சுவிசேஷம் போக முடியாத அநேக கிராமங்கள் உண்டு, சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாத அநேக இன மக்கள் உண்டு.
இந்த உயிர் தெழுந்த Jesus வை ஏன் நாம் பறைசாற்ற முடியாது? ஏன் அறைகூவல் விடுக்க முடியாது? கல்வாரியிலே உனக்காக ஒருவர் இருக்கிறார் என்கிற நல்ல செய்தியை ஏன் நாம் சொல்ல முடியாது? பாவமும் பாவத்தின் அடிமைத்தனமும் எங்களுக்குள்ளே இருக்கிறது. இந்த வேளையிலே ஒரு சவாலை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்களிலே என் ஆண்டவர் உயிரோடு இருந்திருக்கிறார். உயிருள்ள தெய்வத்தை நானும் நீங்களும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவை ஒரு சவாலை ஏற்றுக்கொள்ளுங்கள். என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறபடினாலே என் ஆண்டவருடைய உயிருள்ள வார்த்தையை நானும் நீங்களும் பறைசாற்றுவோம் என்கிற ஒரு நல்ல செய்தியை உங்களுக்குள்ளே தெரிவித்துக் கொள்ளுங்கள். அந்த செய்தியை அநேகருக்காய் JesusChrist பிதாவின் சித்தம் செய்வதற்காய் இந்த பூமியிலே வந்தது போல நானும் நீங்களும் தேவனுடைய செய்தியை சொல்வதற்கு நாங்கள் கடந்து செல்ல வேண்டும். JesusChrist வின் பிறப்பின் நல்ல செய்தியானது உனக்கும் எனக்கும் மாத்திரம் போதுமானதல்ல. கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு மாத்திரம் எனக்கு மட்டும் JesusChrist ரத்தம் சிந்தவில்லை. அது சுயநலமான போக்கை மாறிவிடும். நீங்கள் குறுகிய மனப்பான்மை உள்ளவர்களாயிருந்தீர்களேயாக இருந்தால் குற்றம் நம்மேலே சுமரும், குற்றம் நம்மேலே சுமரும். ஆகவே குற்றம் நம்மேலே சுமராதபடிக்கு JesusChrist வின் இந்த உயிர் தெழுந்த நல்ல செய்தியானது எனக்கும் உங்களுக்கும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை அது கொண்டு வந்தது போல உன்னுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர்கள், சொந்த பந்தம் அத்தனைக்கும் இந்த இரத்தத்தின் மகிமை தேவையாக இருக்கிறது. மனிதன் பாவத்தோடு மரித்து நரகத்துக்கு போவது என் தேவனுக்கு அது சித்தமானது கிடையாது, என் தெய்வத்துக்கு அது சித்தமானது கிடையாது. ஆகவே இந்த நல்ல வேளையிலும் கூட, இந்த மனமகிழ்ச்சியான வேளையிலும் கூட உங்களோடு கூட அந்த உயிர்த்தெழுந்த அந்த மரணத்தை வென்றவரை குறித்து நான் தைரியமாய் பிரசங்கம் பண்ணுகிறேன், தைரியமாய் பிரசங்கம் பண்ணுகிறேன். காரணம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஒரு சிறிய கதையை நான் உங்களுக்கு சொல்லி நான் இந்த வார்த்தையை நான் நிறைவு செய்ய நான் விரும்புகிறேன். இது ஒரு கற்பனை கதைதான். ஆண்டவராகிய JesusChrist இந்த பூமியிலே 33.5 ஆண்டுகள் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி அவர் பரமேறி பரலோகத்துக்கு போகின்ற பொழுதிலே அவரை கோடான கோடி தேவ தூதர்கள் வரவேற்கும் முகமாக பரலோகத்தின் வாசலிலே அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். JesusChrist அங்கே பரமேறி போகின்ற பொழுதிலே அங்கே அந்த வாசலிலே நின்ற ஒரு தேவதூதன் இயேசுவிடத்திலே இப்படியாக கேட்டான், ஆண்டவரே, பிதாவின் சித்தம் செய்ய நீர் இந்த பூமிக்கு போனீர், எப்படி பிதாவினுடைய சித்தத்தை நன்றாக செய்திருக்கிறீரா என்று சொல்லி கேட்ட பொழுதிலே JesusChrist பிரதியுத்தரமாக அவனுக்கு சொன்னார், நான் நன்றாக என்னுடைய பிதாவின் சித்தத்தை நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லி.
மகிழ்ச்சி. அப்படியாக இருந்தால் உங்களுடைய ஊழியத்தை குறித்து பகிர்ந்து கொள்ளுங்க என்று சொன்ன பொழுதிலே, நான் என்னுடைய ஊழியத்தை என் பிள்ளைகளிடத்திலே நான் கொடுத்திருக்கிறேன், நம்பிக்கையோடு கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னாராம். நம்பிக்கையோடு கொடுத்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுதிலே அந்த தேவதூதன், சரி ஆண்டவரே, எனக்கு சந்தோஷம், உங்களுடைய ஊழியத்தை நீங்கள் நன்றாக செய்திருக்கிறீங்க, அந்த ஊழியத்தை நீங்கள் அவரிடத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிறீர்கள். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா என்று கேட்ட பொழுதிலே, நீ கேளு என்று சொன்ன பொழுதிலே அந்த தேவதூதன் கேட்டானாம், ஆண்டவரே, பிதாவின் சித்தத்தை நீங்கள் செய்தீங்க நல்லது, உங்களுடைய திட்டத்தை உங்களுடைய சித்தத்தை நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை முடிச்சிட்டு உங்களுடைய பிள்ளைகளாகிய அவர்களிடத்திலே நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், அவர்கள் அந்த ஊழியத்தை செய்யாமல் போனால் யார் செய்வார்கள் என்று சொன்ன பொழுதிலே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய முகம் வேறுபட்டதாம். காரணம், அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னாராம், என் பிள்ளைகள் என்னுடைய ஊழியத்தை செய்யாமல் போனால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி. என் தேவ ஜனமே, ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் மிகவும் ஆழமுள்ள ஒரு விடயமாயிருக்கிறது. கல்வாரியிலே உனக்காக ஒருவர், ஆனால் அநேகர் கல்வாரியின் அன்பை தெரியாமல் இருக்கிறார்கள். அநேகர் கல்வாரியினுடைய அந்த வாசத்தை முகராதவர்களாயிருக்கிறார்கள். இன்றைக்கு எத்தனை பேர் கோடிக்கணக்கான மக்கள் மரித்து மரித்து நரகத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை குறித்த ஒரு கர்சனை உனக்கு வேண்டாமா? அவர்களை குறித்த ஒரு தவிப்பு உனக்குள்ளே வேண்டாமா? அவர்களை குறித்ததான ஒரு எதிர்பார்ப்பு உனக்கு வேண்டாமா? என் சொந்த பந்தம் நரகத்துக்கு போவது என் தெய்வத்துக்கு விருப்பமில்லாத சூழ்நிலையில நானும் நீயும் எனக்கு கிடைத்தால் போதும் என்கிறதான அந்த சுயநலமான வாழ்க்கையோடு கூட ஏன் நானும் நீங்களும் வாழ வேண்டும்? என் ஆண்டவருடைய இருதயத்தை நீ சுமக்கிறவனாய், என் ஆண்டவருடைய இருதயத்தை நீ சுமக்கிறவனாய் நீ மாற வேண்டாமோ? என் தெய்வத்துடைய உயிர்த்தெழுதலின் தேவ மகிமையை நீ பறைசாற்ற வேண்டாமோ? இந்த நாட்களில் ஒரு சவாலை முன்வைக்கு, ஒரு சவாலை எடுத்துக்கொள். பரலோகம் நிரப்பப்பட வேண்டும். ஒருவர் தன்னும் கட்டு அழிந்து நரகத்துக்கு போவது கூடாது. என் நண்பர்கள், என் ஆண்டவர் அறியாத என் உறவுகள் அங்கே நரகத்திலே தங்களை கொண்டு போகிற பொழுதிலே வெளியிலே வர முடியாதே, தவிப்பார்களே, துடித்து போவார்களே. அந்த அக்கினியிலே கிடந்து அவர்கள் வெளியிலே வர முடியாதபடிக்கு தவிக்கிற சூழ்நிலையை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள்.
கல்வாரியில் உனக்காக இரத்தம் சிந்தின ஆண்டவருடைய இந்த இரத்தத்தின் மகிமையே, அந்த மரணத்தை வென்றவரை நீ பறைசாற்றுவது ஒரு சால சிறந்ததாக இருக்கிறது. உலகத்தை சுற்றி பாருங்கள், இன்றைக்கு வாலிபர்கள் மத்தியிலே எப்படிப்பட்ட போதையுடைய சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட போதையுடைய அடிமைத்தனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தங்களை தாங்களே கெடுத்துக் கொள்ளுகிற சமூகமாய் மாறிவிட்டார்கள். ஒருபுறம் தங்களை கெடுத்துக் கொள்ளுகிற சமூகம், ஒருபுறம் தங்களையே தெரியாதபடிக்கு தாங்கள் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளாத ஒரு சுயநலமான கிறிஸ்தவ ஒரு வட்டத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள், கல்வாரியில் உனக்காக ஒருவர் அவர் இருக்கிறார். வாசித்த பகுதியிலே நாங்கள் பார்க்கலாம், அவர் கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். ஆமென், ஹல்லேலூயா. நீ பார்த்து கொண்டிருக்க தேவ பிள்ளையே, சில நேரங்களிலே இந்த கண்ணீரின் பாதையிலே நீயும் சென்று கொண்டிருக்கலாம். என் ஆண்டவர் உன்னுடைய கண்ணீரையும் மாற்றுகிறவராயிருக்கிறார். கல்வாரி நேசருடைய அன்பிலே கொண்டு வாருங்கள். அந்த கல்வாரி நேசத்தை பிடித்து கொள்ளுங்கள். அந்த கல்வாரி நேசத்திலே உங்களுடைய அன்பை செலுத்துங்கள். நீங்கள் மாத்திரமல்ல, அநேகரை கிறிஸ்து அண்டை சேர்த்து கொள்ளும்படியாய், கிறிஸ்து அண்டை அவருடைய சிலுவையின் அடியிலே வரத்தக்கதாய் இந்த சிலுவை மரத்தை பிடித்து கொள்ளும்படியாய் நாமும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய Praise Media நேயர்களே, உங்களை அறைகூவல் நான் விடுக்க விரும்புகிறேன். நான் ஒரு வாலிப ஊழியக்காரனாக இருக்கலாம். ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் பெரிய ஒரு வேலையை வைத்திருக்கிறார். இன்னும் காலம் முடியவில்லை, இன்னும் காலம் முடியவில்லை. இதுதான் காலம், இதுதான் காலம். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நல்ல செய்தியை கல்வாரியில் உனக்காக ஒருவர் இருக்கிறார் என்பதை குறித்து பறைசாற்றுவோம், ஜெயமெடுப்போம். எனக்கு முன்மாதிரியாயிருக்கிற என் தெய்வத்தினுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு எனக்கு உங்களுக்கும் வைத்திருக்க அந்த நித்திய ஜீவனிலே சுதந்திரமாய் பெறும்படிக்கு நாங்களும் அதிலே பங்கெடுப்போம், மற்றவர்களையும் பங்கெடுக்க வைப்போம். வாழ்த்தி நான் உங்களுக்காய் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? கண்களை மூடி ஒரு விசை உங்களை தாழ்த்துவீர்களா? ஆண்டவரே, கல்வாரியில் எனக்காக, கல்வாரியில் எனக்காக ஆண்டவரே, கல்வாரியில் எங்களுக்காக ஆண்டவரே ரத்தம் சிந்தின உம்முடைய அன்புக்காய் நன்றி ஆண்டவரே, உங்களுடைய அன்புக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த உயிர் தெழுந்ததான ஆண்டவரே, இந்த நல்ல செய்தியை நான் பறைசாற்றுவதற்கு தகப்பனே எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி அர்ப்பணிக்கிற தேவ பிள்ளைகள் மேலே ஆண்டவரே உம்முடைய கரம் இருப்பதாக. இந்த நாளிலிருந்து ஆண்டவரே சுவாமி, கர்த்தாவே தகப்பனே சுவாமி, நீங்கள் செய்த அந்த ஒப்பற்ற வேலை ஆண்டவரே சுவாமி நாங்கள் செய்யும்படிக்கு எங்களை கிருபை பாராட்டுவீராக. இவ்வளவு நாளும் ஆண்டவரே சுவாமி ஏனோ தானோ உண்டு ஆண்டவரை நாங்கள் வாழ்ந்து ஒரு சீலமான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டோம் அப்பா. எங்களை மன்னியும் ஆண்டவரே சுவாமி, எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்கள் ஜீவனே ஆண்டவரே சுவாமி இழந்து போனாலும் உம்மை இழக்காதபடி ஆண்டவரே சுவாமி, உம்மை இழக்காதபடி ஆண்டவரே எங்களுக்காய் சிந்தின ரத்தம் வீணாய் போவதில்லை ஆண்டவரே சுவாமி. உம்முடைய கரத்திலே ஆண்டவரே சுவாமி ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தாங்கி நடத்தும் ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவையும் ஒப்பு கொடுத்து ஜெயமெடுக்கிற என் தெய்வத்தின் மகிமை நிறைந்த கரத்தில் ஒப்பு கொடுத்து தாழ்மையோடு செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். மறுபடியும் ஆய் Praise Media நேயர்கள் யாவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கு மறுபடியும் என் ஆண்டவருடைய வாழ்த்துதலையும் என் மனதார நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். கர்த்தர் நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக.